நாம் ஒருத்தருக்கு தர்மம் செய்யும் போது எந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கவனிக்கணும்? உண்மையாவே எந்த மாதிரியான தர்மத்தை செஞ்சா நம்ம வாழ்க்கையே மாறும்? எல்லாரும் தான் தர்மம் பண்றாங்க, ஆனா எல்லாரோட வாழ்க்கையுமா மாறுது? இல்லையே, சிலர் செய்யற தர்மங்கள் மட்டும் தானே புண்ணியமா மாறுது. சரி, நாம செய்யற தர்மமும் நமக்கு புண்ணியங்களா மாற என்னதான் செய்யணும் அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த கதை உங்களுக்காக தான். அது என்ன சுவாரஸ்யமான கதைன்னு தெரிஞ்சுக்க இன்னைக்கு கதைக்குள்ள போலாமா? கண்டையூருங்கிற நகரத்தை ஒரு அரசர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அந்த அரசருக்கு தான் அப்படிங்கிற அகந்தை அதிகமாவே இருந்துச்சு. தன்னோட சுயநலத்துக்காக நாட்டு மக்களை துன்புறுத்தவும் அஞ்ச மாட்டாரு. அதனால அந்த நாட்டு மக்கள் எந்நேரமோ ஒருவித பயத்தோடவும் பதட்டத்தோடவும் இருந்தாங்க. அந்த அரசரோ அந்த ராஜ்யத்தையே கட்டி ஆட்சி செய்யறவராச்சே. அதனால அவரோட இந்த குணத்தை பத்தி அவர்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுக்கு யாருக்குமே தைரியம் இல்லை. இப்படியே போய்கிட்டு இருந்த அரசருடைய வாழ்க்கையில அவருக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. தனக்கு பெண் பிள்ளை பிறந்த சந்தோஷத்துல அரசருக்கு தலைகால் புரியல. ஏன்னா தலைச்சம்பிள்ளை பெண் பிள்ளையா பிறந்தா அவருடைய ராஜ்யம் பல மடங்கு விரிவடையும் அப்படிங்கிறது அவருடைய நம்பிக்கை. அவர் நினைச்ச மாதிரியே அவரோட மூத்த வாரிசு பெண் பிள்ளையா பிறந்ததால தான் அரசருக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. சரி, இதுக்கப்புறமாவது அரசர் தன்னோட குணத்தை மாத்திக்குவாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்போட அந்த ஊர் மக்கள் எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அரசரோட குணத்துல எந்தவித மாற்றமும் ஏற்படல. அந்த அரசர் எப்போதுமே வேட்டையாடுறதுக்கு பக்கத்துல இருக்க காட்டு பகுதிக்கு போவாரு. அப்படிதான் ஒரு முறை வேட்டையாடுறதுக்காக அந்த காட்டுக்கு போறாரு. இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக அவர் வழக்கமா போற அந்த பகுதிக்கு போகாம வேற ஒரு பகுதிக்குள்ள போய் வேட்டையாடலான்னு முடிவு செஞ்சு போறாரு. ஒரு அழகான மான் அந்த பக்கமா போறத பார்த்த அரசரோ உடனடியா தன் கைகள்ல இருந்த அம்பு எடுத்து எய்றாரு. ஆஹா, இன்று என் வேட்டையின் முதல் பரிசு அந்த அழகிய புள்ளிமான் அப்படின்னு சொன்னபடி அம்பு எய்த திசையை நோக்கி போறாரு. அங்க போய் பார்த்த அரசர் அதிர்ந்து போறாரு. ஏன்னா அவர் அம்புக்கு இரையானது மான் இல்ல, பல வருடங்களா அந்த காட்டுல தவம் செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு சாது. அந்த சாதுவின் மார்பு பகுதியை தாக்கியபடி அந்த அம்பு இருந்தது. ஆனா அதையும் பொருட்படுத்தாம அந்த முனிவர் தவத்திலேயே இருந்தாரு. இந்த அரசர் முனிவரை பார்த்ததும், யார் இவர்? என் அனுமதியின்றி என் ராஜ்யத்திற்கு சொந்தமான பகுதியில் இவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? உடனடியாக அவரை பிடித்து சென்று சிறையில் அடையுங்கள் அப்படின்னு சொல்லி தன்னோட காவலாளர்களுக்கும் உத்தரவிடுறாரு. ஆனா அந்த காவலாளர்களுக்கு இதுல துளியும் விருப்பம் இல்ல. ஆனாலும் அரசருடைய கட்டளையை மீற முடியாதே. அந்த சாது பக்கத்துல போய் அவரை எழுப்புறாங்க. அப்பவும் அந்த முனிவர் தன்னோட தவத்தை கலைக்காம மார்பிலிருந்து ரத்தம் சொட்டியபடி தன்னோட தவத்தை மேற்கொண்டுட்டு இருக்காரு. இதை பார்த்த அரசருக்கு கடும் கோபம் வந்துச்சு. இந்த ராஜ்யத்தையே கட்டி ஆட்சி செய்து கொண்டிருப்பவன் நான், என் குரலை கேட்டு கூட இந்த ஆசாமி கண் திறக்கவில்லையோ? இவனுக்கு என்ன தைரியம் இருக்க வேண்டும்? இவனை உடனடியாக தீக்கு இரையாக்குங்கள் அப்படின்னு சொல்லி கடுமையான உத்தரவையும் இடுறாரு. இதை கேட்ட காவலாளர்கள் திடுக்கிட்டு போறாங்க. ஒரு காவலர் மட்டும் முன் வந்து அரசரை பார்த்து, அரசே, என்னை மன்னியுங்கள். இந்த செயல் பாவத்திலும் பாவமானது. இறைவனை நினைத்து மனதார தவம் செய்து கொண்டிருக்கும் இவர்களை நாம் இப்படியெல்லாம் செய்ய நினைப்பதே பாவமான செயலாகும் அப்படின்னு சொன்னதும் அரசர் கோபம் கொண்டு, என்னது, எனக்கே நீ அறிவுரை கூறுகிறாயோ அப்படின்னு சொன்னபடி தன் கிட்ட இருந்த வாள் எடுத்து அந்த காவலன் தலைய துண்டிக்கிறாரு. இத பார்த்த மத்த காவலர்கள் எல்லாம் அதிர்ந்து போனாங்க. அரசர் சொன்னதை நாமும் செய்யாவிட்டால் நமக்கும் இதே நிலைமைதான் அப்படின்னு நினைச்சு பயந்து போய் அந்த முனிவரை தீக்கு இரையாக்குறாங்க. அப்பவும் அந்த முனிவர் தன்னோட தவத்தை கைவிடல. சிறிது நேரத்துல அவர் உடல் முழுமையா எரிந்து சாம்பல் ஆயிடுச்சு. அந்த சமயம் வானத்துல இருந்து ஒரு அசரீதி குரல் கேட்க ஆரம்பிக்குது. அது வேற யாரும் இல்ல, அங்க தவம் செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த முனிவருடைய குரல் தான். கோபம் கொண்ட முனிவருடைய ஆத்மா அரசரை பார்த்து இப்படி ஒரு சாபம் விடுது. அரசே, சற்று நில்லும். உமது ஆணவத்தால் செய்யக்கூடாத பெரும் பாவத்தை இன்று செய்திருக்கிறாய். தான் என்ற அகந்தையால் நீர் இன்று செய்த செயலுக்கு நிச்சயம் அதற்கேற்ற தண்டனையை அனுபவிப்பாய். மானிட பிறப்பின் மகிமையை உணராது இன்று நீ செய்த இந்த காரியத்தால் சிறு செடியாக மாறி சில பல இன்னல்களை அனுபவிப்பாய். நல்ல எண்ணம் கொண்ட ஒருவன் உன்னை தீண்டும் வரை உன் சாபம் உன்னை விட்டு விலகாது அப்படின்னு சபிச்சபடி அந்த முனிவரோட ஆத்மா அங்கிருந்து மறைஞ்சு போகுது. அரசர் கூட வந்த காவலர்கள் முனிவரோட ஆன்மாவை பார்த்ததுமே அந்த இடத்தை விட்டே ஓடி போயிடுறாங்க. இப்போ அரசரும் முனிவரோட சாபத்துக்கு ஆளாகி அந்த இடத்துலயே ஒரு சிறிய செடியா மாறிடுறாரு. சிறிது நேரத்துக்கு பிறகு அரசவையில இருந்த ஆட்கள் அரசரை தேடி இந்த காட்டு பகுதிக்குள்ள வராங்க. ஆனா யாராலையுமே அரசரை கண்டுபிடிக்க முடியல. செடியா மாறி இருக்க அரசர் வெயில், மழை, காத்துன்னு எல்லா கஷ்டங்களையும் அனுபவிச்சிட்டு இருக்காரு. அந்த சிறிய செடியானது சில மாதங்களுக்கு அப்புறம் கொஞ்சம் பெரிய செடியா மாறி இருக்கு. ஆனா இப்போ அந்த செடி பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமான தோற்றத்துல இருக்கு. அந்த நேரம் பார்த்து ஒரு விறகு வெட்டுறவன் அந்த பக்கமா வரான். அவனோ பேராசை பிடிச்சவன். அவன் அந்த பாதையை கடந்து போகும்போது அந்த செடியை பார்க்கறான். அட, இது என்ன வித்தியாசமான செடியா இருக்கே, இது வரைக்கும் இப்படி ஒரு செடியை நான் பார்த்ததே இல்லை. ஒருவேளை இது அதிசய செடியா இருக்குமோ அப்படின்னு தனக்குள்ளேயே பல்வேறு கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறான். இறுதியா அந்த செடியை தன் வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் வரான். இப்போ செடியா மாறி இருக்க அரசர் பேராசை கொண்ட அந்த மரம் வெட்டுறவன் வீட்டுல இருக்காரு. சில நாட்கள்ல அந்த செடியில இருந்து அழகான பூ பூக்க ஆரம்பிக்குது. அந்த பூ பார்க்கறதுக்கு வித்தியாசமா தங்க நிறத்துல இருந்தது. அதை பார்த்த மரம் வெட்டுறவனுக்கு ஒரே ஆச்சரியம். அட, நாம நினைச்சது போல இந்த செடி ஒரு அபூர்வமான செடிதான் போல இருக்கு, அதான் இப்படி தங்க நிறத்துல பூக்கள் பூத்திருக்கு அப்படின்னு நினைச்சபடியே அந்த பூவை பிக்கிறதுக்காக போறான். அந்த நேரம் பார்த்து அந்த செடி பேச ஆரம்பிக்குது. ஐயா, வேண்டாம் வேண்டாம், என்ன பிச்சிடாதீங்க அப்படின்னு சொன்னதை கேட்டதும் இவன் அதிர்ந்து போறான். அட, செடி பேசுதே, அப்போ நிச்சயமா இந்த பூ தங்க பூவா தான் இருக்கணும். இந்த பூவை பிச்சிட்டு போய் சந்தையில வித்தா நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சபடியே அந்த பூவை பிச்சு எடுத்துட்டு போய் சந்தையில இருக்க ஒரு கடையில போய் விற்கிறான். அது உண்மையாவே தங்க புஷ்பம், அதனால நல்ல விலைக்கே போச்சு. அவன் வருஷம் முழுவதும் விறகு வெட்டி சம்பாரிச்ச கூட இத்தனை பணத்தை அவனால பார்க்க முடியாது, அவ்வளவு லாபம் கிடைச்சது. இதே மாதிரி அந்த செடி ஒவ்வொரு முறை பூவை பூக்கும் போதும் இவன் அந்த பூவை பிக்கிறதுக்காக போவான். அந்த செடியும் என்னை பிக்காதன்னு சொல்லி அழும். ஆனா இவனோ அந்த செடி சொல்றதெல்லாம் பொருட்படுத்தவே மாட்டான். அதுக்கு மாறா ஒவ்வொரு முறை பூ பூக்கும் போதெல்லாம் அதை கொண்டு போய் வித்து நிறைய லாபம் சம்பாதிக்க ஆரம்பிச்சான். ஏழ்மையில வாடிக்கிட்டு இருந்த அவனோட வாழ்க்கை இப்போ நல்ல வசதி வாய்ப்பான வாழ்க்கையா மாறி இருக்கு. இவனோட வளர்ச்சியை பார்த்து ஊர்ல இருக்க எல்லாருக்குமே பொறாம. இவன் வீட்டு பக்கத்திலேயே ஒரு மீனவன் வசிச்சுட்டு வந்தான். அவன் குணத்துல ரொம்பவும் நல்லவன். தன்னோட ஏழ்மையையும் பொருட்படுத்தாம தன்னால முடிஞ்ச உதவிகளை கஷ்டப்படுறவங்களுக்கு செஞ்சுட்டு வந்தான். இந்த மரம் வெற்றவன் ஏழ்மை நிலையில இருந்தப்ப கூட இந்த மீனவன் அவனுக்கு நிறைய சமயங்கள்ல உதவி செஞ்சிருக்கான். ஆனா இந்த விறகு வெற்றவன் தான் பணக்காரன் ஆன பிறகு அதையெல்லாம் நினைச்சு கூட பாக்குறதில்ல. அதற்கு நேர்மாறா அந்த மீனவனுடைய ஏழ்மை நிலைய கண்டு முகம் சுளிக்கவும் ஆரம்பிச்சான். இப்படிதான் ஒரு நாள் அந்த மீனவனை பார்த்து, ஏன்பா எங்களை மாதிரி பெரிய மனுஷங்க இருக்க இடத்துல உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் இருக்கக்கூடாது. உன்னோட இந்த மீன் வியாபாரத்தெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோ. உன்னோட இந்த அழுகுன மீனோட நாத்தம் என் வீட்டு கொல்லப்புறம் வரைக்கும் வருது. நாளைக்கே உன் வீட்டை காலி பண்ற வழியை பாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏளனமா பேச ஆரம்பிக்கிறான். இதை கேட்டதும் மீன் வியாபாரம் செய்யறவன், ஐயா திடீர்னு எங்களை காலி பண்ண சொன்னா நாங்க எங்கெங்க போறது? இந்த குடிசையை விட்டா எங்களுக்கு வேற வீடு வாசல் எல்லாம் இல்ல. நான் வேணும்னா என்னோட மீன் வியாபாரத்தை வேற எங்கேயாவது வச்சுக்கிறேன். இனி இந்த மீனோட நாத்தம் உங்க வீட்டு வாசல்ல கூட எட்டி பார்க்காது அப்படின்னு சொல்லி மன்றாடி கேக்குறான். உடனே புது பணக்காரனா ஆகியிருக்க அந்த விறகு வெட்டுறவன், ஓ 2 நாள் பாப்பேன், நீ சொன்ன மாதிரி செய்யலனா அப்புறம் நடக்கிறதே வேற பாத்துக்கோ அப்படின்னு கடுமையான குரல்ல சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறான். இப்படியே சில நாட்களும் போகுது. அந்த விறகு வெட்டுறவன் தன்னோட வீட்டுல ஒரு பூனைய வளர்த்துக்கிட்டு இருந்தான். அந்த பூனை திடீர்னு அந்த மீனவன் வியாபாரத்துக்காக எடுத்து வச்சுக்கிட்டு இருந்த மீன்கள்ல இருந்து ஒரு சில மீன்களை தூக்கிக்கிட்டு தன்னோட முதலாளி வீட்டுக்கே வந்துருச்சு. அதை பார்த்த மீனவன் பயந்து போய் அந்த பூனையை துரத்திக்கிட்டே வரான். ஐயையோ, இதை மட்டும் அந்த பணக்காரர் பார்த்தாருன்னா நம்மளை நிச்சயமா ஏதாவது செஞ்சிடுவாரு. அவர் பாக்குறதுக்குள்ள அந்த பூனை கிட்ட இருந்து மீன்களை பிடுங்கி எங்கேயாவது தூக்கி போட்டுடணும் அப்படின்னு நினைச்சபடியே அந்த பணக்காரருடைய தோட்டத்துக்குள்ள வரான். அந்த சமயம் பார்த்து அந்த பணக்காரன் அங்க வர இந்த மீனவனை பார்த்து கோவத்தோட கத்த ஆரம்பிக்கிறான். மீனவனே, உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் வீட்டு தோட்டத்துக்குள்ளேயே வருவ? என் வீட்டுக்குள்ள புகுந்து திருடுகிட்டு போலான்னு வந்திருக்கியா அப்படின்னு சத்தம் போட்டபடியே வரான். அதை பார்த்த மீனவன் பயத்துல தவறி கீழே விழுந்துடுறான். ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்க வீட்டுக்கு திருடுறதுக்காக வரல அப்படின்னு சொல்ல, ஆனா அந்த பணக்காரனோ அதையெல்லாம் கேட்கிற நிலைமையிலேயே இல்ல. அந்த சமயம் பார்த்து இந்த மீனவனுடைய கை அவனுக்கே தெரியாம தங்க புஷ்பங்களை தர அந்த செடி மேல பட்டுடுது. என்ன ஆச்சரியம், அவன் கைகள் பட்டதுமே செடியா மாறி இருந்த அரசர் மறுபடியும் தன்னோட பழைய உருவத்தையே அடைகிறாரு. அதை பார்த்ததும் அந்த மீனவனுக்கு மட்டும் இல்ல, பணக்காரனுக்கும் ஒரே ஆச்சரியம். அந்த சமயம் அரசர் அந்த மீனவனை பார்த்து, ஐயா, வணங்குகிறேன். என் சாபத்தை போக்கியது நீர்தானோ? ஒரு முனிவருக்கு நான் செய்த கொடிய பாவத்தினால் இத்துணை வருடங்களாக இப்பேற்பட்ட கொடிய சாபத்தை பெற்று வாழ்ந்து வந்துள்ளேன். இன்று உமது கரம் என் மேல் பட்டதால் எனக்கு சாப விமோச்சனம் கிடைத்தது அப்படின்னு சொல்லி அந்த மீனவனை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாரு அரசர். ஆனா இந்த மீனவனுக்கு எதுவுமே புரியல. அரசே, நான் என்ன செஞ்சேன்? என்னால உங்களுக்கு எப்படி சாப விமோச்சனம் கிடைச்சது? நீங்க சொல்றது எதுவுமே எனக்கு புரியல அப்படின்னு சொல்றான். அரசர் எந்தவித பதிலும் பேசாம அந்த மீனவனை கூட்டிட்டு உடனடியா அரசவைக்கு போறாரு. அரசரை பார்த்ததும் சபையில இருந்தவங்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் ஒரே ஆச்சரியம். அரசர் எல்லார் மத்தியிலையும் சில வருடங்களுக்கு முன்னாடி காட்டுல நடந்த எல்லா விஷயங்களையும் ஒண்ணு விடாம சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த முனிவர் கொடுத்த சாபத்திலிருந்து இப்ப சாப விமோச்சனம் அடைஞ்ச வரைக்கும் எல்லாத்தையுமே சொல்றாரு. தான் அப்படிங்கிற அகந்தையில இருந்ததை நினைச்சு அரசர் மிகவும் மனம் வருந்தி போறாரு. மனிதர்களுக்குள் இனி எந்தவித ஏற்றத்தாழ்வுகளும் இல்லை, அனைவரும் சமமே அப்படிங்கிறதையும் சொல்றாரு. இந்த வார்த்தைகளை கேட்ட ஊர் மக்களும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. தன்னோட இந்த சாபத்திலிருந்து காப்பாத்திய மீனவனை பார்த்து அரசர், இளைஞனே, உன் தர்ம சிந்தனைகள் தான் இன்று என் சாபத்தில் இருந்து என்னை விடுவித்திருக்கிறது. அதற்கு கைமாறாக நான் என்ன செய்தாலும் அதை ஈடுகட்டவே முடியாது. ஆனாலும் உனக்காக நான் ஒன்று செய்ய வேண்டும் என எண்ணுகிறேன். கிட்டத்தட்ட 17 வருடங்களாக அந்த சாப வாழ்க்கையை நான் அனுபவித்திருக்கிறேன். இப்போது என் மகளுக்கு திருமண வயதும் வந்திருக்கும். அதனால் என் மகளை உனக்கே திருமணம் செய்து கொடுக்கலாம் என எண்ணுகிறேன். என் மகளை திருமணம் செய்து கொண்டு இந்த ராஜ்யத்தையும் நீயே ஆட்சி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேள்விப்பட்ட மகாராணியும் இளவரசியும் அரசரை சந்திக்கிறதுக்காக வராங்க. இத்தனை வருடங்களுக்கு பிறகு தன் தந்தையை பார்த்த இளவரசியும் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறா. மகாராணியும் மகிழ்ச்சியில திகைத்தே போறாங்க. ஏழ்மை நிலையில இருந்த மீனவனோ இளவரசியை திருமணம் செய்த பிறகு இந்த ராஜ்யத்துக்கே அரசனா மாறிட்டான். தன்னோட இந்த தர்ம சிந்தனைகளால நாட்டு மக்களுக்கு பல நல்ல விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கிறான். இவனோட ஆட்சியில நாட்டு மக்களும் அளவில்லாத மகிழ்ச்சியில திகைத்து போறாங்க. இந்த கதையின் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறது ஒரு விஷயம்தான். நாம எவ்வளவு பெரிய அந்தஸ்துல இருக்கோம் அப்படிங்கறதெல்லாம் முக்கியம் இல்லை. நாம நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடவும் இருக்கோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் நிச்சயமா நம்ம வாழ்க்கைய ஒரு நாள் மாத்தியே தீரும். நாம ஒருத்தருக்கு தர்மம் பண்ணும்போது இதை நாம செய்யறதுனால அவங்க மறுபடியும் நமக்கு என்ன செய்வாங்க அப்படிங்கிற எண்ணத்துல தர்மம் செய்யக்கூடாது. அப்படி செய்யற தர்மத்துக்கு எந்தவித பலனும் இருக்காது. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம நாம ஒருத்தருக்கு தர்மம் செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, அது இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வாழ்க்கையவே மாத்திடும். அதுக்கு சிறந்த உதாரணமா தான் நாம இன்னைக்கு இந்த கதையை கேட்டிருக்கோம். நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம தம்ஸ் அப் பண்ணுங்க. இது போல சிறந்த கதைகளை தொடர்ந்து கேட்க இணைந்திருங்க. மீண்டும் வேறு ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.